எல்லா கட்சிகளுக்காகவும் பேசுற பொதுவான தொண்டன். உங்க பேச்ச கேட்கறதுக்கு கோடிக்கணக்கான மக்கள் கூடி நின்னாலும் நான் இல்லைன்னா உங்க பேச்சு தெருக்கோடைய கூட தாண்டாது. இந்த மைக்கெல்லாம் தத்துவம் பேசுதுன்னு பாக்குறீங்களா? எத்தனை மேல ஏறி இறங்கியிருப்பேன், இது கூட பேசலனா எப்படிங்க? இப்ப நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டீங்கன்னா எப்படி ஹலோ சொல்லுவீங்க? கை குலுக்கி தானே ஹலோ சொல்லுவீங்க. ஆனா என்ன பார்த்தா மட்டும் என் மண்டையிலேயே தட்டி தட்டி ஹலோ ஹலோன்னு சொல்றீங்க. நல்லா பேசுனீங்க அப்படின்னு பாராட்டு வாங்கும்போது பல்ல காட்டுறாங்க. அதுவே இன்னும் கொஞ்சம் நல்லா பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மயக்க சரியில்லைன்னு என் மேல பழிய போடுறாங்க.
அன்புக்கினிய பெருமக்களே, அடுத்து வரப்போகின்றவர் என்ன பேசப் போகின்றார் என்று உங்களைப் போல நானும் ஆர்வமாக இருக்கின்றேன். இவரை மேகாஸ்ரீ என்றால் கோவித்துக் கொள்வார். வெள்ளக்கோவில் மேகாஸ்ரீயே வாருங்கள். நீ என்ன தலைப்புலடா கண்ணா பேச போற?
ஒளி வாங்கிங்க ஐயா.
இந்த வெள்ளக்கோயிலுங்கிறது எந்த மாவட்டத்தில் இருக்கு?
திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க ஐயா.
ஓஹோ, சரஸ்வதி பூஜையினுடைய நிறைவு கருத்துக்களை உங்கள் இதயத்தில் நிறைத்து வருகின்றார் மேகாஸ்ரீ. மைக் என்கின்ற தலைப்பில் தமிழால் உரையாட வருகின்றார் உங்கள் கைத்தட்டலோடு.
ஒவ்வொரு முறையும் நம் பேச்சிற்கு உயிர் கொடுக்கும் இந்த ஒளிவாங்கிக்கு இன்று ஒரு நாள் மட்டும் நாம் உயிர் கொடுத்தால் அது என்னென்ன பேசும் என்பதை சற்று நேரம் கேளுங்கள். அரசரின் கையில் இருக்கும் செங்கோல், கவிஞரின் கையில் இருக்கும் எழுதுகோல், ஆலயத்தில் வீற்றிருக்கும் கடவுள், ஆட்சியில் வீற்றிருக்கும் தலைவன், இவங்கெல்லாம் சமூகத்துல மாற்றத்தை ஏற்படுத்துவாங்கன்னா அந்த வகையில பலர் கைகளிலும் பல மேடைகளிலும் கம்பீரமா வீற்றிருக்கிற எனக்கும் அந்த வல்லமை உண்டு.
பலே.
எப்படின்னு கேக்குறீங்களா? உங்க கருத்துக்களை பேச்சு மூலமாவோ பாடல் மூலமாவோ என்கிட்ட சொல்றது நீங்களா இருந்தாலும் அதை உலகத்துக்கு உரக்க கொண்டு போய் சேர்க்கறது நான் தானே. என்ன இந்த மைக்கெல்லாம் தத்துவம் பேசுதுன்னு பாக்குறீங்களா? எத்தனை மேல ஏறி இறங்கியிருப்பேன், இது கூட பேசலனா எப்படிங்க? உங்களுக்கும் சமூகத்துக்கும் இடையில ஒரு தூதுவனா இருக்கு எனக்கு உங்ககிட்ட சில கேள்விகள் இருக்குது ஐயா. இப்ப நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டீங்கன்னா எப்படி ஹலோ சொல்லுவீங்க? கை குலுக்கி தானே ஹலோ சொல்லுவீங்க. ஆனா என்ன பார்த்தா மட்டும் என் மண்டையிலேயே தட்டி தட்டி ஹலோ ஹலோன்னு சொல்றீங்க. இது நியாயமா? சிலர் பேசுறேன்னு சொல்லி காட்டு கத்து கத்துறாங்க, பாடுறேன்னு என்ன பாடா படுத்துறாங்க. இதையெல்லாம் விட ஒண்ணு இருக்குங்க ஐயா. நல்லா பேசுனீங்க அப்படின்னு பாராட்டு வாங்கும்போது பல்ல காட்டுறாங்க. அதுவே இன்னும் கொஞ்சம் நல்லா பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மயக்க சரியில்லைன்னு என் மேல பழிய போடுறாங்க.
ஆமா.
அப்ப எனக்கு வரும் பாருங்க ஒரு கோவம். இதுக்கெல்லாம் உங்க மேல கேஸ் போட்டா கூட தப்பு இல்ல, பாவம்னு சொல்லி விடுறேன். நான் இல்லாத இடமே இல்லைங்க ஐயா. ஜல்லிக்கட்டு, கிரிக்கெட்டு, கபடி, கால்பந்துன்னு எல்லாமே எனக்கு கத்துப்படி.
ஆலயத்துல உங்க மந்திரத்தையும் சொற்பொழிவையும் கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து பகவானுக்கும் பக்தனுக்கும் இடையில பாலமா இருக்கிறது நான் தான்.
சபாஷ்
அரசியல் பிரச்சாரத்துல உங்க தந்திரத்தையும் வாக்குறுதிகளையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்து தலைவனுக்கும் தொண்டனுக்கும் இடையில பாவமா நிக்கிறதும் நான் தான்.
சபாஷ்
ஆட்சியே மாற்றி அமைக்கும் வல்லமை கொண்ட நான் எல்லா கட்சிகளுக்காகவும் பேசுற பொதுவான தொண்டன். உங்க பேச்ச கேட்கறதுக்கு கோடிக்கணக்கான மக்கள் கூடி நின்னாலும் நான் இல்லைன்னா உங்க பேச்சு தெருக்கோடைய கூட தாண்டாது.
சபாஷ்.
அத்தனை கூட்டத்தையும் என் கட்டுக்குள்ள வச்சிருப்பேன் தெரியுமா? இப்படி சின்ன சின்ன பிள்ளைகள் என்னை கையில ஏந்தி தன்னம்பிக்கையோட பேசும்போது வருங்கால இந்தியாவை ஊக்குவிக்கிற ஒரு ஊக்குவிப்பாளனா இருக்கேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நாட்டாமையா கடைசியா உங்ககிட்ட ஒரு பஞ்சாயத்து.
நான் தான் நாட்டாமையா?
பல பேச்சாளர்களுக்கும் பாடகர்களுக்கும் பட்டத்தை வாங்கி கொடுத்த நானு இன்னும் விட்டத்தை பார்த்துட்டு வெறுங்கையோட சும்மா நிக்கிறேன்.
ஆ,
எனக்கு ஏதாச்சும் பட்டம் தர சொல்லி அரசிடம் பரிந்துரை செய்யுங்கய்யா. மக்களால் நான், மக்களுக்காகவே நான். எனக்காக இதை செய்வீர்களா?
கண்டிப்பா. எப்போதுமே நீ சொல்லிட்டா செஞ்சிருவேன். அம்மா இருந்தா இன்னைக்கே உனக்கு பட்டம் கிடைச்சிருக்கும்.
பேசா பொருளான என்ன இன்னைக்கு ஒரு பேசும் பொருளா மாற்றி எனக்கு பேச வாய்ப்பளித்து உலகத்தையே பார்க்க செய்த ஜெயா தொலைக்காட்சிக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சபாஷ்.
குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கும் என்னை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள்.
ஓ
நன்றி மறப்பது நன்று அன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற வள்ளுவன் வாக்குடன் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ஒளிக்கு ஒளி சேர்க்கும் உங்கள் ஒளி வாங்கி. நன்றி, வணக்கம்.
சபாஷ் சபாஷ். உண்மையாவே சரஸ்வதி தான் கையில் இருக்க வீணையை இறக்கி வச்சுட்டு மைக்கை கையில் எடுத்துருவாளோன்னு நான் நினைக்கிறேன். என்ன பேச்சு, என்ன பேச்சு, என்ன பேச்சு.
நன்றிங்க ஐயா.
இன்னைக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த கலைமகள் பெருவிழா, இந்த pechu mandram, இந்த மைக்குக்கு உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த பாராட்டு பத்திரத்தை, பட்டத்தை வழங்கப் போகிறது. இன்று முதல் நீங்கள் வெள்ளக்கோயில் மைக் மெகாஸ்ரீ என்கின்ற அழைக்கப்படுவீர்கள் என்பதை அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு நீ ஒளிவாங்கியில் சொன்னதை நான் இந்த ஒளிவாங்கியில் jaya tv மூலம் ஊருக்கு சொல்கிறேன்.
நன்றிங்க ஐயா.